சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸை இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திக்கவிருக்கிறார். சென்னை அப்போலோவில் ஆஞ்சியோ செய்யப்பட்டு சிகிச்சையில் உள்ள ராமதாஸை சந்தித்து நலம் விசாரிக்கவிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். சென்னை அப்போலோவில் சிகிச்சை பெற்று வரும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உடல்நலம் குறித்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விசாரிக்க இருக்கிறார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் பாமக நிறுவனர் ராமதாஸை இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திக்கவிருக்கிறார். சென்னை அப்போலோவில் சிகிச்சை பெற்று வரும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உடல்நலம் குறித்தும் மு க ஸ்டாலின் விசாரிக்க இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். வணக்கம் மகேந்திரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
காய்ச்சல் காரணமாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை சந்தித்து நலம் விசாரிப்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார். கடுமையான காய்ச்சல் காரணமாக நேற்று முன்தினம், அதாவது சனிக்கிழமை அப்போலோ மருத்துவமனையில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக அப்போலோ மருத்துவமனையில் வைகோ சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில்தான் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வைகோவை சந்தித்து உடல்நிலை குறித்து விசாரிப்பதற்காகவும் அவருக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது என்று மருத்துவர்களிடம் கேட்டறிவதற்காகவும் தற்போது அப்போலோ மருத்துவமனைக்கு வந்திருக்கிறார். மேலும் நேற்று பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஆஞ்சியோகிராம் அவருக்கு இன்று காலை செய்யப்பட்டிருக்கிறது. அவர் தற்போது ஐசியூ வார்டிலிருந்து நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ராமதாஸை சந்தித்தும் நலம் விசாரிப்பதற்காக முதலமைச்சர் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வைகோ கடந்த மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வரக்கூடிய நிலையில் அவரை அவரை சந்தித்து நலம் விசாரிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது ராம பாமக நிறுவனர் ராமதாசன் இங்குதான் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரையும் அவர் நேரில் சந்தித்து நலம் விசாரிப்பதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.